வணக்கம். ஏன் சிவபெருமானுக்கு இந்த ஐந்து பொருட்களை படைக்கக்கூடாது? இந்து பண்பாட்டின்படி முறையான சடங்குகளுடன் சீரான முறையில் வழிபடாத இடங்களில் சிவலிங்கத்தை வைக்கக்கூடாது என அறிவுறுத்தப்படுகிறது. அவருக்கு அவமரியாதை செய்யும் விதமாக நடந்து கொள்வது அவருக்கு கோபத்தை ஏற்படுத்தும். சிவபெருமான் மிகவும் அப்பாவியானவர். அவரை வெகு விரைவில் குளிர்வித்து விடலாம். ஆனால் அவருடைய கோபமும் அதற்கேற்ப நன்றாக அறியப்பட்டவை. சிவபெருமானுக்கு பிடித்தமானவை எவை? வெறுமையான தேவைகளுடன் எளிமையான வாழ்க்கையை வாழ்வதையே சிவபெருமான் நம்பினார் என பெருவாரியாக ஒப்புக்கொள்ளப்பட்டுள்ளது. அதேபோல் வெள்ளை ஊமத்தம்பழம், வில்வ இலைகள், பாங், குளிர்ந்த பால், அரைத்த சந்தனம், விபூதி ஆகியவற்றை அவர் மிகவும் விரும்பினார். இவைகளுடன் சிவபெருமானை வழிபட்டால் அவரை எளிதில் குளிர்விக்கலாம். இது அவரை மட்டுமல்ல, அனைத்து கடவுள்களையும் ஈர்க்கும். சிவலிங்கத்திற்கு படைத்தல். இருப்பினும் சிவபுராணத்தின்படி ஒரு தீவிர பக்தன் சிவபெருமானின் அடையாளமாக சிவலிங்கத்திற்கு பின்வரும் இந்த ஐந்து பொருட்களை படைக்கக்கூடாது. அப்படி செய்தால் மோசமான விளைவுகளை சந்திக்கக்கூடும். கேதகை மலர்கள். ஒரு நாள் விஷ்ணு பகவான் பிரம்மதேவனும் மும்மூர்த்திகளின் மத்தியில் தங்களின் உச்ச உயர்நிலையை நிரூபிக்க சண்டையிட்டுக் கொண்டிருந்தனர். ஒருவருக்கொருவர் ஆபத்தான ஆயுதங்களை எடுத்து தாக்க முற்பட்ட போது அவர்கள் முன் ஜோதிலிங்கம், அந்த ஜோதிலிங்க வடிவில் சிவபெருமான் தோன்றினார். தன்னுடைய ஆரம்பம் ஆதியையும் அந்தத்தையும் கண்டுபிடிக்க உத்தரவிட்டார். ஆனால் அவர்களால் அதை கண்டுபிடிக்க முடியவில்லை. கேதகை மலர்கள். இந்நிலையில் ஆதியை தேடி மேலே சென்று கொண்டிருந்த பிரம்மதேவன் தன்னுடன் சேர்ந்து கொண்டு பொய் சொல்லுமாறு கேதகை மலரை கேட்டுக்கொண்டார். இருவரும் திரும்பியவுடன் விஷ்ணுதேவன் தன் தோல்வியை ஒத்துக்கொண்டார். ஆனால் பிரம்மதேவனோ ஆதியை கண்டுபிடித்து விட்டதாக கூறினார். அவருக்கு சாதகமாக கேதகை மலரும் பொய் சொல்லியது. இந்த பொய்யினால் கோபம் கொண்ட சிவபெருமான் பிரம்மதேவனின் ஒரு தலையை வெட்டினார். அவரை யாரும் வணங்க மாட்டார்கள் என சாபமும் விட்டார். சிவலிங்கத்தை வழிபட இனி இந்த மலரை யாரும் பயன்படுத்த மாட்டார்கள் என கேதகை மலரை பார்த்து சபித்தார். துளசி. சிவபுராணத்தின்படி ஜலந்தர் என்ற அசுரனை கொன்று சாம்பலாக்கினார் சிவபெருமான். கடவுள்களால் தோற்கடிக்க முடியாது என்ற வரத்துடன், அதாவது தன் மனைவியின் கற்பை பொறுத்து அமைந்திருந்தது.
அப்படி அருளப்பட்டவன் ஜலந்தர். ஆனால் ஜலந்தரின் மனைவியான துளசியின் கற்பிற்கு விஷ்ணு பகவான் பங்கம் விளைவிக்க வேண்டியிருந்தது. துளசி தன் கணவனின் மரணத்தால் ஏற்பட்ட வருத்தத்தாலும் ஏமாற்றப்பட்ட கோபத்தாலும் இனி சிவபெருமானை தன் இறைத்தன்மையுள்ள தன் இலைகளை கொண்டு யாரும் வழிபடக்கூடாது என சாபமிட்டார். தேங்காய் தண்ணீர். சிவபெருமானுக்கு தேங்காய்களை படைத்தாலும் தேங்காய் தண்ணீரை கொண்டு எப்போதும் சிவபெருமானை வழிபடக்கூடாது. சிவலிங்கத்தின் மீது படைக்கப்படும் அனைத்தும் நிர்மால்யாவாக கருதப்படுவதால் அதனை அதற்கு பிறகு உண்ணவோ பருகவோ கூடாது. தேங்காய் தண்ணீரை கடவுளுக்கு படைத்தல் அதனை கட்டாயமாக பருக வேண்டும் என்பதால் சிவலிங்கத்தின் மீது அதனை படைப்பதில்லை. மஞ்சள். புனிதமான மஞ்சள் பொடியை எப்போதும் சிவலிங்கத்திற்கு பயன்படுத்தக்கூடாது. ஏனென்றால் மஞ்சள் என்பது பெண்களின் அழகை மேம்படுத்த பயன்படுத்தப்படுவது. சிவலிங்கம் என்பது சிவனின் அடையாளம் என்பதால் அதையும் பயன்படுத்தக்கூடாது. குங்குமம். திருமணமான இந்திய பெண்கள் குங்குமத்தை புனிதமாக பார்க்கின்றனர். தன் கணவர் நீண்ட ஆயுளுடன் இருக்க வேண்டுமென அதனை பெண்கள் நெற்றியில் இட்டுக் கொள்வார்கள். ஆனால் சிவபெருமான் அழிக்கும் கடவுள் என்பதால் குங்குமத்தை கொண்டு அவருடைய சின்னத்தை வழிபடுவது புனிதமற்றதாக கருதப்படுகிறது. செய்ய வேண்டியவைகளும் செய்யக்கூடாதவைகளும். முறையான முறையில் வழிபடவில்லை என்றால் வீட்டில் சிவலிங்கத்தை வைத்துக் கொள்வது அறிவுறுத்தப்பட மாட்டாது. ஏனெனில் சீரான சடங்குகள் போல் அல்லாமல் சிவலிங்க பூஜை வேறு விதமான குறிப்பிட்ட வழிமுறையில் அது செய்யப்பட வேண்டும். முதல் விஷயமாக தினமும் குளித்த பிறகு உங்கள் மீது கங்கா ஜலத்தை தெளித்து கொள்ள வேண்டும். ஒருவரை உள்ளேயும் வெளியேயும் இது சுத்தப்படுத்தும் என நம்பப்படுகிறது. சிவலிங்கம் வைக்கப்பட்டிருந்த இடத்திலிருந்து அதனை மாற்றுவதற்கு முன் அதன் காலில் விழுந்து வணங்க வேண்டும். பின் கங்கா ஜலம் கலக்கப்பட்டுள்ள சுத்தமான நீரால் நிறைக்கப்பட்டுள்ள சட்டியில் அதனை மூழ்கடித்து வைக்க வேண்டும். அது கல் வடிவில் இருந்தால் கங்கா ஜலம் கலக்கப்பட்டுள்ள சுத்தமான நீரால் அதனை கழுவ வேண்டும். எப்போதும் குளிர்ந்த பாலை சிவலிங்கத்திற்கு படைக்கவும். சுத்திகரிக்கப்பட்ட அல்லது பேக் செய்யப்பட்ட பாலை படைக்கக்கூடாது. சந்தனத்தை கொண்டு மூன்று வரி திலகத்தை லிங்கத்தின் மீது தடவ வேண்டும். வீட்டிற்கு கொண்டு வந்தால் தங்கம், வெள்ளி அல்லது பித்தளையால் செய்யப்பட்ட நாகயோனியின் மீது சிவலிங்கத்தை வைக்க வேண்டும். வீட்டில் சிவலிங்கத்தை தொடர்ச்சியான நீரோட்டத்தில் வைத்திட வேண்டும். அப்படி செய்யாமல் போனால் எதிர்மறை ஆற்றல்களால் சிவலிங்கம் ஈர்க்கப்படும். சிவலிங்கத்தை எப்போதும் தனியாக வைக்கக்கூடாது. அதனுடன் சேர்ந்து களிமண்ணால் செய்யப்பட்ட கௌரி மற்றும் விநாயகரை அருகினில் வைத்திட வேண்டும். சிவலிங்கத்திற்கு படைத்ததை எப்போதும் பிரசாதமாக உண்ணக்கூடாது. எப்போதும் வெண்ணிற மலர்களையே சிவலிங்கத்திற்கு படைக்க வேண்டும். அதுதான் சிவபெருமானுக்கு மிகவும் விருப்பமானவையாக கருதப்படுகிறது. சிவலிங்கத்தை தினமும் சுத்தம் செய்து வழிபட வேண்டும். மேலும் தகவலறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.